ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு சூப்பர் டேஸ்டியான ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. திக்கான பால் எடுத்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்ச்சின பாலில் வந்து இப்போது ஒரு தேவையான அளவு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடர் கிடைக்கும். நான் வெண்ணிலா ஃப்ளேவரில் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்து பால், ஆறுன பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து காய்ச்சின பாலில் வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கைவிடாமல் கிள கிளறணும். அப்போ தான் கட்டி இல்லாமல், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கிளறி நல்லா பார்த்திங்கன்னா திக்காயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை வந்து ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சிடலாம். இப்போ த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா திக்காக ஆயிடுச்சு. நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸை வந்து சேர்க்க போகிறோம். ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா வீட்டில் நான் என்ன இருந்துச்சோ அதை தான் எடுத்திருக்கேன். மாதுளம்பழம், வாழைப்பழம், கிரேப்ஸு, ஆப்பிள் எடுத்திருக்கேன். நம்மகிட்ட என்ன பழம் இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாம். மாம்பழம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாமே வந்து சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து சேர்த்துக்கலாம். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ச ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே கொஞ்சம் பாதாம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதுவும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டு இப்படியே உங்களுக்கு வந்து சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னும் ஜில்லுன்னு வந்து சாப்பிடுனாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு வந்து பசங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.